ம் என்ன பையன் நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
ஆ, என்ன தீபாவளிலாம் எப்படி போகுது? கொண்டாட்டமா?
அந்த அட்டந்தே.
ஆ, தீபாவளினா கொண்டாட்டம். ஆ, மக்கள்லாம் என்ன இந்த மழை நாட்டிலே பாவம் பாதி மக்கள் கஷ்டப்பட்டாங்க. தீபாவளி இருந்தாலும் முடிஞ்சிருச்சு, வியாபாரம் பார்த்துட்டாங்க. ஆ, என்ன இப்போ டேட்டு என்ன ஆட்டோலாம் இங்கேயே ஓடிக்கிட்டு இருக்கா?
ம், ஆட்டோ ஊரில் ஓடிக்கிட்டு இருக்கு, ஏதோ பொழப்பு ஓடுது.
சப் ஓடுதா? சரி சரி.
ம்
என்ன மழை தண்ணியுமா கிடக்கு, தீபாவளியை ரொம்ப கொண்டாட முடியல. காலையில் பேஞ்ச மழை இப்போ தான் விட்டுருக்கு. மணி இப்போ பன்னெண்டு.
ம்
மழைக்கு இப்போ ஒரு எண்டு. நம்ம கொண்டாட்டத்தை ஆரம்பிப்போம். ம் சரி.
அண்ணே
என்ன பையன் அப்படி போகிறாங்க? ஆ டேய் டேய் பார்த்து போங்கண்ணா. அவங்க வாட்ட போகிறாங்க, நம்ம கூப்பிட்ற கேட்காம. ஆ அப்பா தீபாவளி இங்கே திருப்பி இங்கே திருப்பி டேய் டேய் என்னடா என்னடா விட்டுறேன்?
ஆட்டிட்டு தான் ஓட்டுறாங்க, சரியில்லையே.
சரியில்லையே. என்ன நம்ம வெடிலாம் போடுவோமா என்ன? மழை பார்த்தே நின்றுருக்கு, என்ன பண்ணலாம்? அவங்க என்ன இப்படி போகிறாங்க? ஒழுங்காக போகிற மாதிரி தெரியலையே.
வரட்டும், அட்வைஸ் பண்ணிட்டு சேர்ந்து வேடிக்கை போடுவோம் எல்லாரும்.
என்ன அட்வைஸ் பண்ண இவங்க இங்கே நம்ம சொல்கிறதே கேட்பாங்க. இப்போ பாருங்க, மழை இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. எங்கே இப்போ உள்ளவங்கலாம் எவன் நம்ம சொல்கிறத கேட்கல, அடிக்க வராங்க. சின்ன பையன் நம்ம என்னமோ. டேய் இல்லைடா, என்னடா என்னடா இங்கேடா போகிற? டேய் இங்கடா போகிற?
அவன் எங்கிட்டு போறான்?
இங்கிட்ட எதுக்குடா போறிய? வீட்டுக்குள்ள போய் தீபாவளி கொண்டாட வேண்டியதானடா.
இப்படி தான் ரோட்டில் மழை பெஞ்சிருக்கு.
தீபாவளி கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்,
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்னா எப்படா கொண்டாட போறிய?
ஓ அப்படியா?
எப்படியே ரவுண்டு ம் இனிமேலே கொண்டாட.
இனிமேலே இனிமேலே கொண்டாடுவோம் ப்ரோ.
அப்புறம்
ஆ
சரி வாங்க, எல்லாம் சேர்ந்து போய் கொண்டாடுவோம் வாங்க.
ஏன்டா சைக்கிள் ஏன்டா இங்கே வேக வேகமாக போறிய? பாவம் பின்னாடி ரெண்டு பையில பிடிச்சிக்கிட்டே வராங்க. இல்லை விழுந்தா அவங்க கை காலில் அரைக்காதா?
இவங்க கிடக்காங்கண்ணே, இவங்க நானும் வருவான்னு சொன்னேன், ஓடிடுறாங்க.
இவன் விழுந்தா இவனுக்கு அரைக்காதா? அப்புறம் நீ விழுந்தா அரைக்க மாட்டா.
ஓடுறா.
ஒரு சின்ன பிள்ளை உங்களை நம்பி என்னடா சரி அன்னைங்களோட விளாடுவோம் வர்றாங்க, அவனை விரட்டுற.
ஒவ்வொருத்தரும் ஏற்ற முடியும், அம்புட்டு பேர் ஓடுறாங்க வர்றாங்க.
ஐம்பது பேர் வர்றாங்கன்னா இவனை ஒரு வாட்டி ஏற்றுனா அவனை ஒரு வாட்டி, நீ இதிலே மூணு வாட்டி போயிட்டு வந்துட்ட. ஆளுக்கு ஒரு ஒரு வாட்டி மாற்றி மாற்றி உட்காருங்கடான்னு சொல்லி உட்கார தனியாக உட்கார வச்சு ஒரு ஒரு ஆளாக கூட்டிகிட்டு போயிட்டு வர்றது இல்லையா?
இந்தா கூட்டிடுவோம், இறங்குடா இறங்குடா.
இந்தா கூட்டிகிட்டு போவோம்னா நீ ரெண்டு நிமிஷம்
இந்தா இருண்ணே, ரெண்டு நிமிஷம் என்ன கூட்டிட்டு ஏற அடுத்தாலு
திரும்பி உன்னை போகக்கூடாதுன்னு சொல்ற, திரும்பி நீ போறேன்ற
போ. ஏய் ஏய் சின்ன பையன் ஒழுங்கா பிடிப்பானா? காலை ஒழுங்கா வைக்கிறதுக்கு இடம் இருக்கா? சைக்கிள் டயருக்குள்ளே காலை விட்டான்னா என்ன ஆகுறது?
காலு இப்படி ஆயிரும்
விட மாட்டேன், அதெல்லாம் நல்லா படிச்சேன்,
விட மாட்டானா?
தெரியுமில.
விட மாட்டேன்
நீ முன்னாடி இப்படியே பராக்கு பார்த்துக்கிட்டு நீ என்ன வண்டியை ஒழுங்கா ஓட்டுற? என்னமோ கிழக்க பார்த்து மேற்க போகுது, மேற்க பார்த்து கிழக்க போகுது.
போற வார பொம்பளை எல்லாம் பார்த்து திர்ற
நே. அப்படிலாம் இல்லைண்ணே, உங்களை மாதிரி இல்லைண்ணே.
எங்கட மாதிரியா? நாங்க செவனேன்னு ஊரு கதை சொந்த கதை சோத கதை பேசியிருக்கு. நீங்க வாருங்க, இப்படி போறியா அப்படி வரியா,
ஆமா, இங்கே உட்காந்து பொண்ணுங்களை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்க சைட் அடிக்கிறியா?
இங்க எங்கேயா பொண்ணுங்க இருக்கு?
போற வர பொம்பளை பிள்ளைகளை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
சே டேய் உன் வயசு என்ன? நீ என்னடா சைட்டு யாரா உனக்கு இந்த மாதிரிலாம் கற்றுக் கொடுக்குறது?
ஏன்னா ஆ அதுவாவா அதுவா அது அதுவா எப்படி அது எப்படி வரேன்?
அதெல்லாம் அப்படித்தான். ஆ அது அப்படித்தான். இந்த அண்ணந்தே, இந்த அண்ணன் கத்து கொடுத்தாரு. அந்த அண்ணன் அண்ணன்
அண்ணனை கற்றுக் கொடுத்தாரா? அவன் என்ன அண்ணன்? டேய் அவன் உனக்கு இப்படி கற்றுக் கொடுக்குறான். டேய் இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா.
ஆ
சின்ன பிள்ளைகளுக்கு என்னென்ன கற்றுக் கொடுக்கணும் உனக்கு தெரியாது. இங்கே வா, இங்கே வாடா.
நீனே மும்பளை சகோதரன், அவனே மும்பளை சகோதரன்.
டேய் இங்கே வா. சின்ன பிள்ளைகள்கிட்ட என்ன சொன்ன?
நான் கற்றுக் கொடுக்கவே இல்லைண்ணே. இவன் தானே இவன் இவன் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தையும் பிடிச்சி.
இவனா சொல்கிறானா?
கத்து கொடுத்தா கத்து கொடுத்தேன் எல்லாம் வேற என்ன சொல்றது?
கற்றுக் கொடுத்தான். என்னடா கற்றுக் கொடுத்தேன்? கற்றுக் கொடுத்தேன் கற்றுக் கொடுத்தேன்னு பார்க்க கற்றுக் கொடுத்தேன். டேய் சரியில்லை.
சரி, நீயாச்சும் உருப்படியாக இருக்கிற வழியை பாருங்க.
ஆ பா வண்டியை ஒழுங்கா ஓட்டுறா.
ஆ ஆ சரி.
வண்டி ஏன்டா இங்கே பார்த்து இப்படி போகுது, இப்படி பார்த்து அப்படி
வாங்க எல்லாரும் சேர்ந்து பட்டாசு போட்டு
ஆ
போகுது.
வெடி போட்டு கொண்டாடுவோம் வாங்க.
ஆ சரி சரி
ஆ இந்தா போயிட்டு வராருங்க.
Happy Deepavali guys,
பார்த்து போங்க.
ரெண்டு ரவுண்டு போயிட்டு வரோம்.
happy Deepavali boys.
ஆ ஆ ஆ
ஆ Happy Diwali.
இப்போ போனாங்களே நம்ம சொல்கிறத கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க.
கேட்க
அவங்க இப்படி பேசுகிறாங்க, எப்படி கேட்பாங்க அவங்க? அப்படி
அவன் நம்ம ஒன்று பேசுகிறான், அவன் ஒன்று இழுக்கிறான் பாரு. நாங்கள் சைட் அடிக்கிறான், அது ஒன்றான் இது ஒன்றான் தெரியாம பாரு. சின்ன பையன் மாதிரியா பேசுகிறாங்க.
இந்த காலகட்டத்தில் எந்த பையனும் சரியில்லை.
எங்கே சரியில்லைன்றது இல்லை, நம்ம தான் பார்த்து சூதானமாக பயில யார் யார் சேர்றாங்க, என்ன சேர்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம தான் கவனிச்சுக்கிறேன்னு.
நீ கவனிச்சுக்கிடுவோம்.
நம்ம நம்ம வர்ற காலத்துலையாச்சும் பெற்றோர் நம்ம நம்ம பெற்றோர் ஆகையிலையாச்சும் நம்ம பசங்களை நல்லா பார்த்துக்கிறேன்னு. நம்ம சரி தம்பி ஒரு ஒரு ஆளாக கூட்டு ஒரு ஒரு ஆளாக கூப்பிட்டு போகிறேனேன்னு சொல்லிட்டு அவன் திரும்ப போயிட பார்த்தா நாலு பேர் ஒன்றா போகிறாங்க. இப்போ வருவாங்க பாருங்க, எப்படி வராங்க பாருங்க. போயிருக்கான்ல வருவான், அஞ்சு நிமிஷம் சென்று வருவான். போயிட்டு வரையில எப்படி வரேன் பாப்போம். கேட்கக்கூடாதா? இந்த பாரு, இப்போ இப்போ தானே பேசிக்கிட்டு இருந்தாங்கள பற்றி ஒழுங்கா போக மாட்டாங்கன்னு அதே மாதிரி வர்றாங்க பாரு.
அவங்க எப்படித்தான் போவாங்க, போக மாட்டாங்க. வண்டி
அப்படித்தான் போவாங்க. என்ன வெளியெல்லாம் இருக்காங்க, நல்ல சொன்ன பேச்ச கேட்க மாட்டேன்றாங்க, சரியில்லையே.
போல பசங்க சொன்ன வச்சு கேட்க மாட்டாங்க. ம்.
சரி சரி, தீபாவளி ஏதோ தீபாவளி அன்னைக்குன்னு சந்தோஷமா இருக்கட்டும், ஏதோ அவங்க ஜாலியாக இருக்கட்டும், ஏதோ பாதுகாப்பாக சந்தோஷமா இருந்தால் சரித்தேன்.
ஒரு நாள் தானே
ம் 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 சந்தோஷம் தான், ஏதோ எப்படியோ சந்தோஷமா இருக்கட்டும்.
அடி இடி படாமல் இருந்து வெடி இடி கையில் படாமல் இருந்தால் நல்லது தானே. என்ன
சொல்கிறத கேட்க மாட்டேன்றாங்க, அவங்களுக்கே தெரியும், தெரிஞ்சு வருவாங்க பட்டு. அதெல்லாம் நல்ல பையன் நல்லாத்தையும் பேசுகிறேன் சொன்னோன்னே அண்ணே நான் சின்ன பையில ஒரு ஒரு ஆளை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி அப்புறம் அவங்க வர்றாங்களா இவனை கூப்பிட்டு போகிறானான்னு தெரியல. சரி சரி சரிப்பா, பார்க்கையில கண்டிப்பாக தானே.
பார்த்துக்கிறோம், நீ பார்த்துக்கிறோம்.
பே இங்கே பே தீபாவளி பே அப்படியா பே?
என்ன பே என்ன பே கொண்டாட்டம் பே, இப்படிதான் பே,
அப்படிதான் பே.
அப்படிதான் பே.
ஹாப்பி தீபாவளி நண்பா.